வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். முருகப்பெருமானை முன்னிறுத்தி திருப்புகழ் பாடல்களை பாடிய அருணகிரிநாதர் விநாயகர் மீது ஐந்து பாடல்கள் பாடியுள்ளார். திருவண்ணாமலையில் முருகப்பெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டு முத்தை தரு பத்தி திருநகை பாடலை பாடியபின் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினார் அருணகிரிநாதர். பின்னர் முருகப்பெருமானின் கட்டளைப்படி வயலூர் சென்று பொய்யா கணபதியை வணங்கி பக்கரை விசித்திரமணி என்ற விநாயகர் பாடலை பாடினார். மொத்தம் விநாயகர் மீது ஐந்து திருப்புகழ் பாடல்களை விநாயகர் துதியாக அருணகிரிநாதர் பாடியுள்ளார். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் அருணகிரிநாதர் அருளி செய்த ஐந்து விநாயகர் துதி திருப்புகழ் பாடல்களையும் பாடியும் கேட்டும் விநாயகப் பெருமானின் பரிபூரண அருள் பெறுவோம்.
கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகனடி பேணி கற்றிடுமடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கோடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை ஹிபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமணமருள் பெருமாளே. கைத்தல நிறைகணி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் அதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புண மதனிட இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே பெருமாளே. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுதத்துணர்வூரி உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுதத்துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதனக்காகவன தனைவோனே தந்தை வலத்தாலருள்கை கனியோனே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. ஐந்து கரத்தானை முக பெருமாளே. உம்பதரு தேனுமணி கசிவாகி ஒன் கடலில் தேனமுதத்துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதர உற்றருள்வாயே. எந்த நுயிர் காதர உற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தார் அருள்கை கனியோனே. தம்பிதன காகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. பெருமாளே. பக்கரை வீச்சித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ர துரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரும் சிற்றடியும் ஒற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர் புகழ் வீருப்பமோடு செப்புயன எனக்கருள்கை மறவேனே. செய்ப்பதியும் வைத்துயர் புகழ் வீருப்பமோடு செப்பன எனக்கருள்கை மறவேனே.
இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனை எள் பொரியவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழமிடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சில்கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி. மிக்க அடி சிற்கடலை பட்சணமெனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி. வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே பெருமாளே. விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசையன் விடு பானமெனவேதான் விழியுமதி பாரவிதமுமுடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுலவு பாயல் பகலிரவனாது கலவிதனில் மூழ்கி வரிதாய கயவன் அறிவீனன் இவனும் உயர்நீடு களலினைகள் சேர அருள்வாயே. களலினைகள் சேர அருள்வாயே. இடைய சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிக வாடி உடைய பிழைநாத கணபதியே நாம முறை கூற. இடைய சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதய மிக வாடி உடைய பிழைநாத கணபதியே நாம முறை கூற. அடையலவராவி வெறுவாடி கூறாசலும் அறியாமல் அவரோட அகல்வதனடா சொல் எனவு முடிசாட அறிவருளுமானை முகவோனே. அறிவருளுமானை முகவோனே. அறிவருளுமானை முகவோனே. நினது திருவடி சத்திமயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறையாமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன் நெடிய வளைமுறியிக் கொடுலட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவள் எல் பொறி நிகரில் இனி கதளி கனிவர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வோடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்ததுதிக்கர வளரும் கரிமுக ஒற்றை மறுப்பனை வலமாக.
மருவு மலர் புனை தொத்திர சொல் கொடு வளர்கை குழைபிடி தொப்பன குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தன அனபல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புணல் திரளும் புருசதை பித்த நினக்குடல் செறிமூளை செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறைய அரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தளடக்கைகள் சகச்சே சே. எனவ துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடி முடிட்டி மனத்தவிழ் எழும்போசை. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பயிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே. எதிரு நிசிசரரை பெலியிட்டருள் பெருமாளே பெருமாளே.